இஸ்லாமிய வரலாற்றில் வீரமும் கருணையும் கலந்த உண்மையான தலைவரை பற்றி தெரிந்து கொள்வோம். அவர்தான் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூப். சலாஹுத்தீன் அய்யூப் 1137ஆம் ஆண்டு ஈராக் பகுதியில் உள்ள திக்ரித் நகரில் பிறந்தார். அவரின் முழு பெயர் அல் மாலிக் அல் நாசிர சலாஹுத்தீன் யூசுப் இப்னு அய்யூப். இளமையிலேயே அவர் இஸ்லாமிய மதப்பற்றும் தைரியமும் நீதியும் கொண்டவராக வளர்ந்தார். அவரது இராணுவ திறமையால் சீக்கிரமே சிரியா, எகிப்து போன்ற இடங்களில் அதிகாரம் பெற்றார். சலாஹுத்தீன் அய்யூப் வெறும் போர் வீரர் மட்டுமல்ல, நீதிமானும் கருணையுள்ள தலைவரும் ஆவார். அவர் முஸ்லிம்களை கூடி ஒன்றுபடச் செய்து அய்யூப் அரசாட்சியை நிறுவினார். அதிகாரத்திலும் கூட அவர் மிக எளிமையாக வாழ்ந்தார். பகைவர்களுக்கு கூட மன்னிப்பும் கருணையும் வழங்கினார். இதனால் முஸ்லிம்களும் கிறிஸ்துவர்களும் அவரை மதித்தனர். 1187ஆம் ஆண்டு பேட்டில் ஆஃப் ஹாட்டின் என்ற போரில் சலாஹுத்தீன் அய்யூப் குருசேடர்களை தோற்கடித்தார். அதன் பின் அவர் ஜெருசலேமை கைப்பற்றினார். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? போர் வென்ற பிறகும் அவர் நகரில் இருந்த கிறிஸ்துவர்களையும் யூதர்களையும் கொல்லாமல் அவர்களுக்கு மத சுதந்திரம் வழங்கினார். இது அவருடைய பெருந்தன்மையையும் உண்மையான இஸ்லாமிய பண்பையும் காட்டுகிறது. 1193ஆம் ஆண்டு அவர் மரணமடைந்தார். ஆச்சரியமாக உலகின் மிக சக்தி வாய்ந்த சுல்தானாக இருந்த போதிலும் அவர் இறக்கும் போது அவரிடம் இருந்த சொத்து மிகவும் குறைவு. ஏனெனில் அனைத்தையும் மக்களுக்காக செலவழித்து விட்டார். இன்று கூட சலாஹுத்தீன் அய்யூப் வரலாற்றில் நீதியும் கருணையும் சேர்ந்த உண்மையான முஸ்லிம் தலைவர் என நினைவு கூறப்படுகிறார். சலாஹுத்தீன் அய்யூப் நம்மை கற்றுக் கொடுக்கிறார். உண்மையான தலைமை என்பது வெறும் அதிகாரம் அல்ல, அது நீதி, தாராளம், கருணை. இப்படி ஒரு தலைவரை பற்றிய உங்க கருத்து என்ன? கீழே காமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.